வணக்கம், welcome to Ulaga thamizha. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காராபூந்தி. காராபூந்தி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? காராபூந்தி செய்யறதுக்கு இப்போ நான் ஒரு கப்பு கடல மாவு எடுத்திருக்கேங்க. இப்போ கடல மாவை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப்பு அரிசி மாவு, கொஞ்சமாக சோடா உப்பு, அது தேவையான உப்பு, பெருங்காயத்தூள், மிளகாத்தூள். இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். மாவு ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டி மாவும் இருக்கக்கூடாது. இப்போ நல்லா ஒன்று சேர கலந்தாச்சுங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம காராபூந்தியை பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இதில் ஊற்றிடலாம். எவ்வளோ முத்து முத்தாக வருது பாருங்கள். இது நல்லா செவுக்கட்டும். இது நல்லா செவுந்துடுச்சு, சலசலப்பாக அடங்கிடுச்சு. இப்போ அவ்வளோதான். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சுவையான Karaboondi ready. Deepavali special Karaboondi சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.